He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
அந்த ரோஹித் சர்மா இங்கிலாந்துக்கு எதிராக ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில், கட்டாக்கில் நடந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் செஞ்சுரி அடித்து அசத்தியிருக்காப்புல. இந்த ஒரே போட்டியின் மூலம் 5 மெகா சாதனைகளை பண்ணியிருக்காப்புல. அதை தான் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இப்போ சர்வதேச cricket டில் அதிக சிக்ஸர்கள் அடித்தவங்க பட்டியலில் ரெண்டாவது இடம் பிடிச்சு ரோஹித் சர்மா ஒரு சாதனை படைச்சிருக்காப்புல. இதில் முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா பாகிஸ்தானை சேர்ந்த சாகித் அஃப்ரிடி 351 சிக்ஸர்கள் அடித்து முதல் இடத்துல இருக்காப்புல. ரெண்டாவது இடத்துல வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த கிறிஸ் கெயில் வந்து 331 சிக்ஸர்கள் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காப்புல. இப்போ இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் ரோஹித் சர்மா 7 சிக்ஸர்கள் அடித்ததன் மூலம் 338 சிக்ஸர்கள் அடித்து இதில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல கிறிஸ் கெயில முந்தி. ஃபர்ஸ்ட் இடத்துல சாகித் அஃப்ரிடி 351, ரெண்டாவது இடத்துல ரோஹித் சர்மா 338. இது முதல் சாதனையாக பதிவாயிருக்குது. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மா இதுக்கு முன்னாடி 63 பந்துகளில் அதிவேக சதத்தை அடிச்சிருக்கிறாப்புல. அதுக்கு அடுத்தபடியாக 82 பந்துகளில் ஒரு சதத்தை அடிச்சிருக்காப்புல. இப்போ இந்த போட்டியில் 76 பந்துகளில் செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. தன்னோட அதிவேக இரண்டாவது சதத்தை ரோஹித் சர்மா பூர்த்தி செஞ்சிருக்கிறாப்புல. அது ஒரு மெகா சாதனையாக பதிவாயிருக்குது. அடுத்த 3 சாதனைகளுமே சச்சின் டெண்டுல்கருடைய சாதனையை தான் பிரேக் பண்ணியிருக்கிறாப்புல. என்ன அப்படின்னா, 30 வயசுக்கு மேலே அதிக செஞ்சுரி அடித்த நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் 30 வயசுக்கு மேலே 35 செஞ்சுரி அடித்தது தான் சாதனையாக இருந்தது. இந்த ரோஹித் சர்மா அதை 36 செஞ்சுரி அடித்து அந்த சாதனையை பிரேக் பண்ணியிருக்காப்புல. இது மூணாவது சாதனையாக பதிவாயிருக்குது. நாலாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்திய அணியுடைய தொடக்க ஆட்டக்காரராக அதிக 50கள் அடித்த ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை ரோஹித் சர்மா பண்ணியிருக்காப்புல. ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் 120 50 அடித்தது தான் சாதனையாக இருந்தது. அதை 121 50கள் அடித்து அந்த சாதனையும் ரோஹித் சர்மா பிரேக் பண்ணியிருக்காப்புல. இது நாலாவது சாதனையாக பதிவாயிருக்குது. அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, தொடக்க ஆட்டக்காரராக அதிக ரன்கள் அடித்தவங்க பட்டியலில் ரெண்டாவது இடத்த ரோஹித் சர்மா பிடிச்சிருக்காப்புல. 15,404 ரன்களை அடித்து தொடக்க ஆட்டக்காரராக, இந்திய அணியுடைய தொடக்க ஆட்டக்காரராக அதிக ரன்கள் அடித்தவங்க பட்டியலில் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறாப்புல. ஏற்கனவே முதல் இடத்துல 15,758 ரன்கள் அடித்து சேவாக் முதல் இடத்துல இருக்காப்புல. ரெண்டாவது இடத்துல இருந்த சச்சினை பீட் பண்ணி ரோஹித் சர்மா இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல. இந்த மாதிரி ஒரே போட்டியில் 5 மெகா சாதனைகளை ரோஹித் சர்மா பண்ணியிருக்காப்புல. இது வந்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இப்போ 2 போட்டியில் ஜெயிச்சு 2-0ன்னு தொடரில் முன்னிலையில் இருக்காங்க. மூணாவது போட்டி நாளைக்கு அகமதாபாத்தில் தொடங்க இருக்குது. இதுலையும் வெற்றி பெற்று ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க இங்கிலாந்தை அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.